நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களின் மேலும் ஒரு மகுடமாக 1000 2000 வருடம் பழமையான சிவாலய திருப்பணிக்காக மாதம் ஒரு முறை பொருளாதார பங்களிப்பினை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மாதம் 9/11/2025 திருவிடைமருதூரில் நடைபெற்ற உழவார திருப்பணியின் போது நமது நாமக்கல் அருகாமையில் பொம்மசமுத்திரம் ஆலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் காசி விஸ்வநாதர் ஆலய திருப்பணிக்காக ஆலய நிர்வாகம் நமது சிவத்திரு இளங்கோவன் ஐயா மற்றும் அடியார்களிடம் இந்த ஆலய திருப்பணிக்காக திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை சார்பில் ரூபாய் 50,001 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. அந்த ஆலய திருப்பணி காட்சியினையும் இங்கு அடியார்களின் கண்களுக்கு விருந்தாக இந்த காணொளியில் பதிவிட்டிருக்கிறோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார்கள் ஒவ்வொரு மாதமும் நமது திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் சார்பில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த கற்கோயில் திருப்பணி பொருளாதார பங்களிப்பில் கலந்து கொள்ள விரும்பும் அடியார்கள் தாங்களும் தங்கள் பெயர்களை பதிவு செய்து கொண்டு நீங்களும் இந்த கற்கோயில் திருப்பணியில் பங்கு பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற்று உய்ய உங்களையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் நாமக்கல், திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை நாமக்கல். கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் உழவார திருப்பணியின் நிறைவில் ஒரு ஆலயத்தை தேர்வு செய்து நமது திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை அடியார்கள் சார்பில் இந்த காசோலை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மாதம் நாம் வழங்கிய ஆலயம் நாமக்கல் அருகாமையில் உள்ள பொம்மசமுத்திரம் காசி விஸ்வநாதர் ஆலயம். அந்த கண்கொள்ளா காட்சியினை நீங்கள் இப்பொழுது கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார்கள் இந்த காணொளியில் வருகின்ற திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கில் தாங்களும் தங்களால் முடிந்த பொருளாதார பங்களிப்பினை செலுத்தி நீங்களும் இந்த சிவபுண்ணியம் பெற்று உய்ய வேண்டுமாய் உங்களையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை நாமக்கல். ஒவ்வொரு மாதமும் 50,001 ரூபாய் கற்கோயில் திருப்பணிக்காக திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது. பெருமானின் பெரும் கருணையோடு அந்த அற்புத காட்சியினை இப்பொழுது நீங்கள் கண்டு மகிழ்ந்து ரசித்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த மாதம் நடைபெறும் உழவார திருப்பணியிலும் இதுபோன்று ஒரு நிகழ்வு கண்டிப்பாக இறைவனின் பெரும் கருணையோடு நடைபெறும்.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. காசி விசாலாட்சி அன்னை உடனுரை அருள்மிகு காசி விஸ்வநாத திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இறைவனின் பெரும் கருணை பெற்று இன்புற்று வாழ்க.